சுவையான அற்புதமான அட்டகாசமான ஒரு பிரியாணி என்னுடைய ஸ்டைலில் என் கிச்சனில் பார்க்கலாம் வாங்க.
என்ன பிரியாணிங்க?
சிக்கன் பிரியாணி.
ஆ.
இதில் வந்து பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, கல்பாசி, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். நம்ம அனல் வந்து மீடியமாக வைக்கணும். எப்போவுமே பிரியாணிக்கு வெங்காயம் வதக்கும் போது, தக்காளி வதக்கும் போதெல்லாம் சீக்கிரம் வதங்கட்டும்னு ஃபுல்லாக வைக்கக்கூடாது. நிதானமான அனலில் வச்சு நம்ம செவக்கணும், நல்ல ப்ரௌன் கலராக வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இது பாருங்க, ஓரளவுக்கு முக்கால்வாசிக்கு மேலே ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் தான் இதுவும். இந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு ஒரு ஒரு செகண்டு தான் போயிடும் சீக்கிரம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம், அதனால் சீக்கிரம் வ போயிடும் இந்த வாசனை. பாருங்கள், மறுபடியுமே அந்த வெங்காயமெல்லாம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகுது. பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆனாதான் அந்த பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியல, கண்ணாடி பதத்திலேயே செஞ்சிடுறாங்க. நல்லா செவக்க விட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பச்சை வாசனை போயிடுச்சு, இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, அதில் கொத்தமல்லியில் பாதி புதினா, புதினாவில் பாதி கருவேப்பிலை, இதை வந்து இப்போ போட்டுடணும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒரு மாதிரி கருத்த மாதிரி வரும். அதுதான் அந்த ஃப்ளேவர் தான் நமக்கு பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இதை ஒரு சும்மா ஒரு கலர் கலர்னா போதும். இப்போ வந்து நம்ம ஒரு சின்னதாக சின் சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று போதும். தக்காளி நிறைய போட்டோம்னா பிரியாணி தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். இதுக்குமே நம்ம இப்போது அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டோம்னா இந்த உப்பு காரம் நல்லா பிடிக்கும். பத்து நம்ம ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா நம்ம நிறைய போட்டுக்கலாம், அது தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி ஒரு தொக்கு மாதிரி வரணும், அது வரையும் வதக்குவோம். இது பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சு ஒரு இது மாதிரி வந்துருச்சு. இது இப்போ வந்து அரை ஸ்பூன் கொ தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் ம மிள தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா. இது சிக்கன் மசாலா போட்டால் பிரியாணி மசால் போட வேண்டாம். பிரியாணி மசால் போட்டாக்கா நம்ம சிக்கன் மசால் போட வேண்டாம். நான் வந்து பிரியாணி மசால் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதை வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு அந்த மத் மிளகாத்தூள், மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரையும் கிளறணும். இதே ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு ஐம்பது எம்எல் தயிர் விட்டுக்கலாம். இதில் நம்ம தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கோம், அதனால் தயிர் வந்து ஐம்பது எம்எல் விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் இதுக்கு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு அது ஸ்ட்ரெச்சர் மாறுற வரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனும் ஒரு முக்கால் வ பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் அரிசிக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் இதில் ஊற்றிடுவேன். நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நானூற்றம்பது கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து உப்பு காரம் இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். அது பத்தில் உப்பு பத்தலைன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். காரமும் நமக்கு இந்த சமயத்தில் பத்தில் இன்னும் இருந்தால் பரவாயில்லன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பிரியாணிக்கு நம்ம வச்ச தண்ணி தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் முந்நூறு கிராம் ரைஸு பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். சீரக சம்பா நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு சிம்மில் தான் இருக்குது, இன்னும் அடுப்பு தூக்கி விடலை. இதை இப்படி கிளறிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா முழுசாக போடுறேன், ஒரு ஃப்ளேவருக்காக, அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விடுறேன் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம். எதுக்குன்னா சாதம் வந்து நம்ம ஏற்கனவே நெய் விட்டுருக்கோம் தாளிக்கும் போது. இது வந்து சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்காக நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை குக்கர் மூடி போட்டு மூடி வெயிட் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வைக்கலாம். அது வந்த உடனே சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வந்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சு ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடி பிடிக்கல, நல்லா வந்திருக்கு. இப்போ என்னோடய இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து அதே பாத்திரத்தில் வைக்க மாட்டேன், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்க, இப்படியே நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது.
சொல்லு.
இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பிரியாணி வந்து உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இது என்னுடைய ஸ்டைலு. சுட சுட சாப்பிடும்போது இதுக்கு வந்து நீங்கள் குருமா வச்சு சாப்பிட்லாம், சிக்கன் குருமா வச்சு சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் ரைத்தா வச்சு சாப்பிட்லாம்.
மத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாமா?
மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடாது. பாருங்க, சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த mangani multi tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.